ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து பத்திரவா முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் பார்க்குறீங்க. பாமக வந்து ரெண்டாக உடைய போதான் தெரியல. பாமகவோட தலைவராக வந்து நாம் ராமதாஸ் ஐயா பொறுப்பேற்றுட்டு அன்புமணி அவர்களை வந்து அந்த ஒரு இளைஞர் பதவியிலும் மாவட்ட செயலர் ப திண்டிவனம் மாவட்ட செயலர் பதவியிலேருந்து தூக்கியிருக்காரு. ஸோ அவருக்கு கௌரவ தலைவர் பட்டம்னு ஒன்று கொடுத்துருக்கனால அந்த பதவி அவருக்கு பிடிக்கலையாம். அதனால் அவர் ஆதரவாளர்கள் வந்து நம்ம பெரிய ஐயா ராமதாஸ் ஐயா பெரிய போராட்டம் பண்ணுறாங்க. இதனால் அம்மா பாமக வந்து பனையூர் பாமக, அதுக்கப்புறம் சாரி பனையூர் பாமக, தைலாபுரம் பாமக மாந்தி பேசுகிறாங்க. பனையூர்ன்றது நம்ம அன்புமணி ராமதாஸ் வந்து ஆஃபீஸ் அங்கே இருக்குது. நம்ம ஐயாவுக்கு வந்து தைலாபுரம் நம்ம ராமதாஸ் ஐயாவுக்கு. ஸோ அதனால் பாமக என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியல. ஆனால் பாமகவில் ரெட்டை நிலைப்பாடு. ஒன்று பாஜகவோட கூட்டணி வைக்கணுன்ற ஒரு நிலைப்பா, பாஜக அதிமுகவோட கூட்டணி போகணுன்ற ஒரு நிலைப்பாட்டில் அன்புமணி இருக்கிறான்னு சொல்கிறாங்க. நம்ம ஐயா ராமதாஸ் வந்து என்ன சொல்றாரு, திமுகவோட கூட்டணி போகிற நிலைப்பாட்டில் இருக்காங்க. திமுகவில் திருமாவளவன் இருக்கனால இவர் கூட்டணி போனால் அது செட் ஆகுமான்னு யோசிக்க மாதிரி இருக்குது. ஒன்று திருமாவளவனை வெளியே துரத்தி விட்டுட்டு இவரை கூட்டணி சேர்க்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சில பேர் சொல்கிறாங்க. இல்லைன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாதிரி ரெண்டு கட்சியும் கூட்டணியில் வச்சுக்கிறதுக்கு திமுக வந்து யோசனை பண்ணுமான்ற ஒரு பக்கம் பேச்சப்படுது. ஸோ இதனால் அவர் திமுகவோட கூட்டணி போகணும்னு ஒரு மாதிரி பேசுகிறதா, இவர் அதிமுகவோட போ பாஜக கூட்டணி போகணும்னு பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. இதனால் ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடுகள் நடக்குது. ஜி கே மணி போன்ற மூத்த பாமக தலைவர்கள் நம்ம ஐயா ராமதாஸ் ஐயாவை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக தைலாபுரம் அங்கெல்லாம் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ சௌமியா அன்பு ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் இது வந்து தப்பான முடிவு, இந்த அன்புமணி ராமதாஸ் கருத்துக்கு அப்புறம் நாங்கள் முடிவு எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பாமக இப்போ வந்து அடிக்கடி சண்டையாக போயிட்டு இருக்குது அப்பாவுக்கும் மகனுக்கும். ஸோ ஏற்கனவே ஒரு வாட்டி இந்த கட்சியில் நான் என்ன சொல்லணும் அதை தான் கேட்கணும்ட்டு நடத்து நடத்து ஆ நான் எல்லாரும் பனையூர் வந்து என்ன பாருங்கன்ட்டு சொந்த ஒரு மேடையிலே ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு பார்த்துருப்போம் நம்ம. ஸோ இப்போ வந்து இந்த கருத்து வேறுபாடு வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் அன்புமணி ராமதாஸுடைய ம மருமகனுடைய ஒரு தம்பியால் தான் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது பாமகவோட என்னென்ன பிரச்சனை வரப்போகுதுன்றதை நம்ம போக போக தான் பார்த்தாங்கன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களோட விடைபெறுவது முத்து பிரகாஷ் முத்து பிரகாஷ். பாய் பாய்.